திருப்பூர் காங்கயம் ரோட்டில் உள்ள ஒரு பேக்கரியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பெண் ஒருவர் பன் வாங்கினார். வீட்டுக்கு சென்று சாப்பிட முயன்றபோது அந்த பன்னுக்குள் மனித பல் ஒன்று இருந்தது. இதைக் கண்டு அந்த பெண் அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அவர் சம்பந்தப்பட்ட பேக்கரிக்கு சென்று பன்னில் பல் இருப்பதையும் சுகாதாரமற்ற முறையில் பன் தயாரிப்பதாகவும் கூறி பேக்கரி உரிமையாளரிடம் வாக்குவாதம் செய்தார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவிய தால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இது தொடர்பாக உணவு பாதுகாப்பு அதிகாரிக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து உணவு பாதுகாப்பு நியமன அதிகாரி விஜயலலிதாம்பிகை உத்தரவின் பேரில் உணவு பாதுகாப்பு அலுவலர் ஆறுசாமி சம்பந்தப்பட்ட பேக்கரி மற்றும் பன் தயாரிக்கும் இடம் ஆகியவற்றில் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் பேக்கரியின் உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் இடம் சுகாதாரமற்ற முறையில் இருந்தது தெரியவந்தது. மேலும் கேக் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் தயாரிப்பவர்களும் தன் சுத்தம் பேணாமல் இருந்தனர். ஆவணங்களும் உரிய முறையில் பராமரிக்கப்படாமல் இருந்தது. இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பேக்கரிக்கு ரூபாய் மூன்று ஆயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் தெரிவித்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் வரை கேக் தயாரிப்பு உள்ளிட்டவற்றை உடனடியாக நிறுத்த உத்தரவிட்டார். மேலும் கேக் தயாரிப்பு கூடத்தையும் மூடினார்கள்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பூர் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.